உசிலம்பட்டியில் குண்டும் குழியுமாக உள்ள சந்தைக்கு செல்லும் சாலையை சீரமைக்க வலியுறுத்தி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் சாலை மறியல் போராட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ளது சந்தைத்திடல். இப்பகுதியில் உசிலம்பட்டி வாரச்சந்தை, தினசரி சந்தை, பூமார்க்கெட், உழவர் சந்தை உள்ளிட்டவைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த சந்தைத்திடலுக்கு செல்ல பேரையூர் ரோட்டின் வழியாக சாலை வசதி உள்ளது. ஆனால் இந்த பாதை கடந்த 10 வருடங்களாக பராமரிக்கப்படாமல் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. முறையான சாக்கடை கால்வாய் கட்டப்படாததால் மழைக்காலங்களில் மழை நீருடன் கழிவு நீர் தேங்கி சாலை முழுவதும் சேறும் செகதியுமாக காட்சியளிக்கின்றது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் பதில் இல்லை. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் சங்கத்தினர் விவசாய சங்கத்தினருடன் இணைந்து திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பேரையூர் ரோட்டில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவலறிந்த உசிலம்பட்டி நகர் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் போராட்டத்தை கைவிடாததால் 20க்கும் மேற்பட்டோர்களை கைது செய்தனர்.